ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி எண்பத்தொன்பதாம் பாசுரம். போற்றுவன் என்று தொடங்கியவர் அது விஷயமாக தனக்கு ஏற்பட்ட அச்சத்தை எம்பெருமானாரிடத்தில் விண்ணப்பம் செய்கிறார். போற்றரும் சீலத்து ராமானுஜ நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு அது தேரில் உன் சேர்த்தனக்கோர் ஏற்றம் என்றே கொண்டு இருக்கிலும் என் மனம் ஏத்தி அன்றே ஆற்றக்கில்லாது இதற்கு என் நினைவாய் என்றிட்டு அஞ்சுவனே. ராமானுஜனின் பெருமையை பேசுவதற்கு முற்பட்டால் நம் அறிவின்மை புலப்படும். ஆனால் போற்றாமல் இருக்க முடியாது நம்மால். போற்றே முடிப்பதற்கு அரிதான சீல குணத்தையுடைய எம்பெருமானாரே, தேவரருடைய கல்யாண குணங்களை புரிந்து கொண்டு லோக பிரசித்தமாக பேசுவேனாகில் அது இழிவாகத்தான் இருக்கும். நான் அப்படி பேசுவதை விட்டால் தேவரீர் குணங்களுக்கு அது பெருமையாகவே இருக்கும் என்று நான் இருந்தாலும் என் மனமானது தேவரீர் குணங்களை சோஸ்திரம் செய்யாமல் தரிக்க மாட்டேன் என்கிறது. இப்படி இருக்கும் என் நிலைக்கு தேவரீர் என்ன திருவுள்ளம் பற்றுகிறீர் என்று அஞ்சி நின்றேன்.